இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி ஒன்பது ஜூலை வியாழக்கிழமை, சதுர்த்தி, பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்னு பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. மாலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புளிப்பு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் கீர்த்தி, கடகம் சிரமம், சிம்மம் அசதி, கன்னி பிரீத்தி, துலாம் முயற்சி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு பிரமிப்பு, மகரம் திறமை, கும்பம் நன்மை, மீனம் அனுகூலம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.